அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி நான்கு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை சப்தமி பகல் மணி ஒன்று இருபத்தொன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. பூசம் நட்சத்திரம் மாலை மணி ஆறு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஆயில்யம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான ஒரு முகூர்த்த நாள் இன்னைக்கு. சூல நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள். அது அந்த அக்னி நட்சத்திரத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ நாம் வந்து போட்டிருக்கோம். அது அந்த லிங்க் நான் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைய அகசு நாழிகை முப்பத்தொன்று மூணு, தியாஜ்யம் பூஜ்ஜியம். இன்றைய புண்ணிய திதி சித்திரை மாதம் வளர்பிறை அஷ்டமி, நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை முப்பது. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன் புதன், ரிஷபராசியில குரு, கர்க்கடக ராசியில சந்திரன் செவ்வாய், சிம்ம ராசியில கேது, கும்பராசியில சனி ராகு, மீனராசியில சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்கு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. தொழில் ஸ்தானம் நமக்கு ரொம்ப வலிமையா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த தடங்கல்கள் கூட விலகும். அதை மாதிரி வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்னைக்கு உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகம், ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிக்கு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல பாக்கியம் இன்னைக்கு வரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமா உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். அதை மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு விஷயத்துல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு நீங்க இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா அற்புதமா இன்னைக்கு நடக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். ஒரு தீர்க்கமான முடிவுக்கு எந்த ஒரு நேரத்திலும் உங்களால வர முடியும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள். கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நீண்ட நாட்களா நமக்கும் நண்பர்கள் உறவினர்களுக்கு இடையில இருந்து வந்த அந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாமே இன்று விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். குழப்பமான காரியங்கள்ல கூட தெளிவான முடிவு இன்றைக்கு உங்களால எடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சுபவிரய செலவுகள் நமக்கு உண்டாகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு தெளிவான முடிவு நம்மளால இன்னைக்கு எடுக்க முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பல வழிகளும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமா நடக்கும். அது மாதிரி ஒரு நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்த ஒரு முக்கியமான காரியங்கள் அதுல ஒரு நல்ல முடிவு இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கன்னியா ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை, குழப்ப நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களுமே ரொம்ப அனுகூலமா நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய லாபம், ஒரு முன்னேற்றம் என்று காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, நீலம் மற்றும் வெள்ளை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் நாலாம் இடம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். நீண்ட நாட்களா இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள், முக்கியமா அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல முடிவுக்கு இன்னைக்கு வர முடியும். பெண்களால அனுகூலம் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால அணுக முடியும், செய்ய முடியும். சகோதர சகோதரியோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். அது மாதிரி வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நம்மளால இன்னைக்கு வர முடியும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு போயின்னு இருந்தாலும் கூட எந்த விஷயத்தையும் ஒரு யோசிச்சு செய்யும் போது கண்டிப்பான முறையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பான முறையில வெற்றி பெறும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு தேவையில்லாத டென்ஷன், படபடப்பு அதெல்லாம் உண்டாகலாம். கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மகர ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்திலுமே கிடைக்கும். அதை மாதிரி நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. நம்மளுடைய தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நியூ இன்வெஸ்டர்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. நமக்கு தேவையான உதவிகளும் இன்னைக்கு நிச்சயமான முறையில் நல்லபடியாக நமக்கு கிடைக்க போகிறது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வி மீண்டும் தொடர முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா காரியங்களிலுமே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நம்மளால வர முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு அனுகூலம், ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றத்தை இன்று உங்களுக்கு கண்டிப்பான முறையில வாரி வழங்கும் அப்படின்னு நாம நம்பலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள்.
மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் இவங்களால ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக நமக்கு இன்னைக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். மனசுக்குள்ள ஒரு புதிய உற்சாகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், அதுல ஒரு நல்ல ஒரு வெற்றி, அது எல்லாமே ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நான் எடுக்கலை, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் உங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்கிறேன். ஜாதகம் பார்ப்பதற்கும் சரி, பிரஷ்னம் பார்ப்பதற்கும் சரி, இவ்வளவுன்னு சொல்லி நாம் கட்டணம் நிர்ணயம் பண்ணலை, அவங்கவுங்க விருப்பம்தான். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னாலோ, அது மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. நம்மளுடைய இந்த வரிசை கிரமமாக நாம் அதை பார்த்துட்டு நாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.